Welcome to Sri Atrocity channel. ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர்களை சொல்கிறாரு, அந்த எழுத்தாளர் மாவு மில்லில் வேலை பார்க்குறாரு அப்படின்னு. அதுக்கு ரெண்டாம் அவர் சொல்கிறாராம், ஓ அதனால தான் அவர் கதையிலலாம் அரைச்ச மாவே அரைக்கிறாரா அப்படின்னு. ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. தானத்தில் சிறந்தவர் நமது மன்னர் அப்படின்னு ஒரு பட்டம் எடுத்திருக்காரு அப்படின்னு. பரவாயில்லையே, அப்படி என்ன தானம் பண்ணி அவர் பேர் வாங்கினார் அப்படின்னு. எங்கள் மன்னர் வந்து போர்க்களத்தில் கூட எதிரி நாட்டு மன்னரிடம் சமாதானம் பேசியே சமாளிச்சிடுவார்னா பார்த்துக்கோயேன் அப்படின்னாராம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் உணர்த்துக்களை சொல்கிறாரு, முதுகில் பல்லி விழுந்தா கேலண்டரில் குழப்பம்னு போட்டிருக்கு அப்படின்னு. அதுக்கு ரெண்டாம் அவர் சொல்கிறான், முதுகில் பல்லி விழுந்தா கேலண்டரில் என்ன குழப்பம் வரணும் அப்படின்னு. அப்பா வந்து பையங்களை கேட்குறாரு, நல்லா படித்து பரீட்சை எழுதியும் இப்படி ஃபெயில் ஆகிட்டோமேன்ற குற்ற உணர்ச்சி உனக்கு கொஞ்சம் கூட இல்லையா அப்படின்னு தன்னோட மகன்களை கேட்குறாரு. அதுக்கு அவரோட மகன் சொல்கிறான், நீங்கள் தானப்பா சொன்னீங்க கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு. அதனால் நான் என்னுடைய கடமையை கரெக்டாக பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதிட்டேன், என்ன பண்ணுறது, ரிசல்ட்டு வந்து ஃபெயில்னு வந்திருக்கு அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.